கர்ம வீரர் ஐயா காமராஜ் அவர்களின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா மாநாடு இங்கே நமது மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களின் அன்பு மகன், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஆற்றல் மிகு தலைவர் ஐயா ஜி கே வாசன் அவர்களின் தலைமையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற காமராஜ் மக்கள் கட்சியின் தலைவர் பெரியவர் தமிழருவி மணியன் அவர்களே, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் திரு கே அண்ணாமலை அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அருமை சகோதரர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, அருமை சகோதரர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் தலைவர் ஓபிஎஸ் அவர்களின் சார்பாக இங்கே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் வெல்லமண்டி நடராஜன் அவர்களே, நமது தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் திரு கே கே செல்வகுமார் அவர்களே, மற்றும் நமது பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு பொறுப்பாளர் அருமை நண்பர் சுதாகர் ரெட்டி அவர்களே, மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக ஐயா காமராஜர் அவர்களின் தொண்டர்கள், அவரோடு பணி செய்தவர்கள் இந்த மேடையிலே இங்கே வருகை புரிந்திருப்பதற்காக அவர்களெல்லாம் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். ஐயா மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களோடு பணிபுரிந்தவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள் என்று ஐயா ஜி கே வாசன் அவர்கள் சொன்ன பொழுது உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருந்தது.
காரணம், தமிழக முதல்வராக ஒன்பது ஆண்டுகள் ஒரு பொற்கால ஆட்சியை தந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது நானெல்லாம் பள்ளி மாணவனாக இருந்திருக்கின்றேன். நான் பிறந்த திருத்துறைப்பூண்டியில அறுபத்தைந்து அறுபத்தி ஆறில் முதல்வராக இருந்த காமராஜர் அவர்கள் பேச வந்த பொழுது நான் எனது பாட்டியுடன் எங்கள் வீட்டிற்கு அருகே அடுத்த தெருவில நடந்த கூட்டத்திற்கு சிறுவனாக எங்கள் பாட்டியோடு சென்று அந்த கர்ம வீரர் அவர்களின் பேச்சை கேட்டிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் நமது வீட்டு பெண்கள், அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நமது வீட்டு பெண்கள் எல்லாம் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு செல்ல மாட்டார்கள். ஆனால் காமராஜர் அவர்கள் கூட்டத்திற்கு எனது பாட்டி அவர்களும் தெருவிலே இருந்த பெண்கள் எல்லோரும் நல்ல குடும்பத்திலே, பெரிய குடும்பத்திலே, உங்களுக்கு தெரியும் அவர்களெல்லாம் எந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று, அவர்களெல்லாம் நடந்தே சென்று கூட்டத்தை ஓரமாக நின்று கேட்டு வந்தார்கள். அவர்கள் அந்த வீடுகளின் திண்ணையிலே உட்கார்ந்த பொழுது அவர்கள் மடியிலே அமர்ந்து நானும் கேட்டிருக்கிறேன். ஐயா காமராஜர் அவர்களை பற்றி பெரியவர் தமிழருவி மணியன் சொன்ன பொழுது, உண்மையிலேயே இது போன்ற தலைவர்கள் வாழ்ந்த இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை நாம் அனைவரும் மிகவும் வருத்தப்படுகின்ற நிலையிலே இருக்கிறது. முதலிலே நான் சொல்ல விரும்புவது, காசுக்காக ஓட்டளிக்கின்ற ஒரு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டிலே அரசியல்வாதிகள் உருவாக்கி வைத்திருப்பது இந்த நேரத்தில் நமக்கு தலைகுனிவைத்தான் ஏற்படுத்துகிறது. சமீபத்தில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நமது கூட்டணியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் அங்கே போட்டியிட்ட பொழுது இரவு பகல் பாராது ஐயா ராமதாஸ் அவர்களும் சகோதரர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள், நமது ஐயா ஜி கே வாசன் போன்ற நமது கூட்டணி தலைவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்கள், தொண்டர்கள், நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் இருநூத்தி எழுபத்தி ஆறு பூத்திலும் கடுமையாக பணியாற்றினோம். ஆனால் ஓட்டுக்கு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் என்று அன்றைக்கு வாக்கு பதிவு நடந்த நாளில் கூட பணத்தை கொடுத்து அதனால் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்த பொழுதும் நமது கூட்டணி அங்கே கம்பீரமாக ஒரு சிறப்பான வாக்குகளை பெற்றிருக்கிறோம் என்றால் இன்றைக்கும் உண்மைக்கு ஆதரவாக மக்கள் இருக்கிறார்கள் என்பதை நமது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எடுத்து காட்டியது. இன்னும் சொல்ல போனால் நமக்கெல்லாம் நம்பிக்கை தருவது அங்கே நாம் பெற்ற ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள். ஐயா காமராஜர் போன்றவர்கள் வாழ்ந்த இந்த பூமியிலே மீண்டும் ஒரு நேர்மையான ஆட்சியை, மக்கள் விரும்புகின்ற ஆட்சியை, ஊழலற்ற ஆட்சியை, வாக்கு வங்கிக்காக நடக்காத ஆட்சியை, ஜாதி மத பேதமற்ற ஆட்சியை, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான ஆட்சியை, மதுவிலக்கு உள்ள ஒரு ஆட்சியை, பூரண மதுவிலக்கு உள்ள ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவரின் கனவாக இருக்கிறது. காரணம், இன்றைக்கு போதை கலாச்சாரத்தால் மாணவ சமுதாயமும் இளைஞர் சமுதாயமும் இன்றைக்கு அழிந்து வருகிறது என்பதுதான் உண்மை. வேலை வாய்ப்பை கிடைக்காமல் இளைஞர்கள் இன்றைக்கு கூலிப்படைகளாக தமிழ்நாட்டிலே மாறி போதை கலாச்சாரத்திற்கு அடிமையாகி ஐநூறுக்கும் ஆயிரத்திற்கும் ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் யாரோ தெரியாதவர் உயிரையெல்லாம் எடுக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு நாடு சென்று கொண்டிருப்பது உண்மையிலேயே காமராஜர் போன்றவர்கள் வாழ்ந்த இந்த பூமியிலே இப்படி நடக்கிறது என்பது எல்லோருக்கும் வருத்தத்தை தருகிறது. அன்றைக்கு கல்வியின் அவசியத்தை உணர்ந்து ஐயா காமராஜர் அவர்கள் எல்லா ஊர்களிலும் பள்ளிகளை கொண்டு வந்தார்கள். மாணவர்களுக்கு படிப்பு அவசியம், படித்தால்தான் அவர்கள் முன்னேற முடியும் என்று ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லோருக்கும் அன்றைக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இலவச கல்வியை கொண்டு வந்தார்கள். ஏழை எளிய மாணவர்கள் அவர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இத்தனைக்கும் காமராஜர் அவர்கள் பெரிதாக படித்தவர் இல்லை. வறுமையால் அவர் படிக்க முடியாமல் போன காரணத்தினால் தமிழ்நாட்டிலே அந்த வறுமை ஒழிக்கப்படுவதற்கு வருங்கால சமுதாயத்திற்கு கல்வி தேவை என்பதற்காக அவர் இலவச கல்வியை கொண்டு வந்தார். அந்த கல்விதான் இன்றைக்கு தமிழ்நாடு இத்தனை தூரம் வளர்ந்திருக்கின்றது என்றால் கல்வியிலும் சரி அனைத்து துறைகளிலும் இந்தியாவில் ஒரு சிறந்த மாநிலமாக வளர்வதற்கு அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அன்றைக்கு அவர் செய்த அந்த முயற்சிதான் என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது இன்றைக்கு பெருமையாக இருக்கின்றது. அதுபோல காமராஜர் அவர்கள் எனக்கு தெரிந்து அவர் ஆட்சி காலத்தில்தான் எட்டு அணைகள் தமிழ்நாட்டிலே கட்டப்பட்டது. நமது மணிமுத்தாறு அணை, வைகை அணை, நமது அமராவதி அணை, கீழ்பவானி ஆற்று அணை, ஆழியாறு அணை என எட்டு அணைகள் கட்டப்பட்டு தமிழ்நாட்டிலே விவசாயம் பெருகுவதற்கு அந்த படிக்காத மேதை அன்றைக்கு செய்த முயற்சிதான் இன்றளவுக்கும் தமிழ்நாட்டில் விவசாயம் நடைபெறுவதற்கும் மக்களுக்கு குடிநீர் தேவைகள் பூர்த்தியாவதற்கும் அவர் செய்த அந்த சாதனைகள் தான். இன்னும் சொல்ல போனால் அவர் காலத்திலே எத்தனையோ தொழிற்சாலைகள், தொழில் புரட்சியை உருவாக்கியவர். இங்கே நமது திருவெறும்பூரில் பிஹெச்இஎல்ஐ உருவாக்கி இன்றைக்கு திருவெறும்பூர் பகுதி பெரிய தொழில்பேட்டையாக உருவாகியிருப்பதற்கு ஐயா காமராஜர் அவர்கள் தான் காரணம். சென்னையிலே பீரங்கி, ஆவடியிலே பீரங்கி தொழிற்சாலை, ஐசிஎஃப் ஃபேக்டரி, நமது நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் போன்ற பல நிறுவனங்களை உருவாக்கியவர், அந்த பெருமைக்குரியவர் ஐயா காமராஜர் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் அசோக் லேலண்ட், டிவிஎஸ் லூகாஸ் போன்ற தனியார் நிறுவனங்களும் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் ஐயா காமராஜர் அவர்கள். ஊழலற்ற ஒரு ஆட்சி, நேர்மையான ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டிலே தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகள் தந்தவர் ஐயா காமராஜர் அவர்கள். அவரை பற்றி நான் எதிலோ படித்திருக்கின்றேன், யாரோ ஒரு பெரியவர் எழுதியதிலே. அப்பொழுது தமிழ்நாட்டிலே வேறு ஒரு தனியார் நிறுவனம், அது வெளிநாட்டு நிறுவனம் என்று நினைக்கிறேன், பத்து சர்க்கரை ஆலைகளை அவர்களுக்கு அனுமதி தந்திருக்கிறார். அந்த நிறுவனம் காமராஜ் அவர்களை பற்றி அறியாமல் நாங்கள் எங்கு சென்று இது போன்ற சர்க்கரை ஆலைகளை நிறுவினாலும் ஒரு ஆலைக்கு பத்து பர்சன்ட் கமிஷன், இப்பொழுதுலாம் வாங்குறாங்களே கமிஷன், கமிஷன் தருவது வழக்கம். அதனால் ஆலைக்கு பத்து சதவீதம் என்று பத்து ஆலைகளுக்கும் நூறு சதவீதம் தருவோம் என்று அவர்கள் வேண்டி நின்றார்களாம். அதற்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு எதுவும் வேண்டாம், அந்த நூறு சதவீதத்தை இன்னொரு ஆலையை கரும்பாலையை உருவாக்குங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அப்படி உருவானதுதான் மோகனூர் சர்க்கரை ஆலை என்று சொன்னார்கள். அவ்வளவு பெரிய மனதுடையவர் ஐயா தமிழருவி மணியன் சொன்னவர் போல ஒரு ரிஷியாக வாழ்ந்தவர்கள் அரசியலிலே. ஓமந்தூரார் எப்படி ஜனக மகரிஷி போல வாழ்ந்தாரோ அதுபோல நமது ஐயா காமராஜர் அவர்கள் பெரிய மகானாகவே வாழ்ந்திருக்கிறார். இன்றைக்கு நாமெல்லாம் அவர்களைப் போல மகானாக வாழ வேண்டியதில்லை. அவர்கள் வழியிலே வந்த ஒரு நல்ல மனிதர்களாக வருங்காலத்திலே நாம் தமிழ்நாட்டிலே அரசியலை நடத்தினால்தான் நமது வருங்கால சமுதாயம் வளர முடியும் என்பதை எண்ணி பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு நாம் அமைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி, நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் காமராஜரை போன்று தமிழ்நாட்டிற்கு மாத்திரமல்ல இந்தியாவிற்கு ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கின்றார். அவரின் களத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இருபத்தி ஆறிலே தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த ஆட்சியை நமது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைப்போம் என்ற உறுதியை இன்றைக்கு காமராஜர் அவர்களின் பிறந்த நாளிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் காமராஜர் அவர்கள் காலத்திலே கல்வி மட்டுமே ஒரு மனிதனை உயர்த்தும் என்ற கொள்கையோடு செயல்பட்டவர் அவர். ஆனால் இன்றைக்கு நடக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே கல்வியையே காசாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி பயிலும் நோக்கில் மதிய உணவு திட்டத்தை செயல்படுத்தினார் பெருந்தலைவர் காமராஜர். பள்ளி கல்லூரி மாணவர்களை போதை பழக்கத்திற்கு உள்ளாக்கி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது திரு ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி. இன்றைக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் விதமாக மாவட்டம் தோறும் தொழிற்பேட்டைகளை உருவாக்கினார் பெருந்தலைவர் காமராஜர். இன்றைக்கு T N Tamil Nadu public service கமிஷனுக்கு கூட தலைவரை நியமிக்க முடியாத கேவலமான ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநிலத்தின் நீர்வளத்தை பெருக்க பல்வேறு புதிய அணைகளை கட்டினார் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ஆனால் தேர்தல் அறிக்கையிலே சொன்ன ரெண்டாயிரம் கோடிக்கு தடுப்பணைகளை கட்டுவோம் என்று சொன்ன ஆட்சி இன்றைக்கு தடுக்கி தடுமாறி நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் இங்கே உள்ள நீர்நிலைகளை கூட சரியாக தூர்வாராமல் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது இந்த ஆட்சியிலே. அதுபோல அரசு நிறுவனங்களோடு நிறுவனங்களோடு தனியார் தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகித்தார் காமராஜர் என்பதை சொன்னேன். மின்கட்டணத்தை உயர்த்தி இன்றைக்கு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களை எல்லாம் மூடுகின்ற சூழலுக்கு தள்ளி கொண்டிருக்கின்றது திமுக இந்த திராவிட மாடல் ஆட்சி. சமூகத்திலே பின்தங்கிய மக்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பினை முன்னுரிமை அளிக்கும் சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆனால் ஜாதி வாரி கணக்கெடுப்பை கூட இன்றைக்கு எடுக்க மறுக்கிறது இந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற இந்த கொடுங்கோல் ஆட்சி. நேர்மையான, எளிமையான, தூய்மையான ஆட்சியை தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். விளம்பரத்தை மட்டுமே நம்பி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஊழலை தவிர வேறு வெறும் செய்யாத ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மின் உற்பத்தியில் அதனை பயன்படுத்துவதில் வியக்கத்தக்க சாதனைகளை நிகழ்த்தி காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தாலே நாள்தோறும் அறிவிக்கப்படாத மின்வெட்டை நிகழ்த்தி மக்களை இருளில் மூழ்கச் செய்திருக்கிறது திமுக அரசு. தமிழை பற்றி தமிழை பயிற்று மொழியாக கொண்டு படிப்பவர்களுக்கு மாத ஊக்கத்தொகையும் அரசு வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமையும் வழங்கினார் காமராஜர். தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் எதையுமே செய்யாத ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கல்வித்துறையிலே காமராஜரின் சீரிய முயற்சியினால் பதினைஞ்சாயிரமாக இருந்த தொடக்க பள்ளிகள் இருபத்தி ஒன்பதாயிரமாக அதிகரித்தன. ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சியிலே ஏற்கனவே இயங்கி வரும் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவி வருகிறது. காமராஜரின் ஆட்சி காலம் பொற்காலம் என்பதற்கும் திமுகவின் திராவிட மாடல் ஆட்சி காலம் இருண்ட காலம் என்பதற்கும் இன்றைக்கு மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். அதனால்தான் சொல்கிறேன், இருபத்தி ஆறிலே திமுகவின் இந்த அதிகார துஷ்பிரயோகம் பணபலத்தை எல்லாம் தாண்டி நமது ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டிலே கூட்டணி ஆட்சியை உறுதியாக அமைத்து காமராஜர் போன்ற பெருந்தலைவர்கள் ஆட்சியை தமிழ்நாட்டிலே உருவாக்கிட நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பணியாற்றிட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் காமராஜருக்காக பல்வேறு சிறப்புகளை செய்திருக்கிறார்கள். அம்மா அவர்கள் புரட்சி தலை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காமராஜர் அவர்களின் நூற்றாண்டு அளவு விழாவை சிறப்பாக கொண்டாடியவர் அம்மா அவர்கள். அதுபோல புரட்சி தலைவர் அவர்கள் காமராஜர் பெயரிலே பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த தமாகவை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.